அவர்கள் தேர்தல் நெருங்கியதும் 6வது முறை 7வது முறை என்று அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து போகிறார். இப்போது 9ஆம் தேதி வந்தவர் தொடர்ந்து 4-5 நாட்கள், 10ஆம் தேதி வந்தார் என்று கருதுகிறேன், தொடர்ந்து 4-5 நாட்கள் தமிழ்நாட்டிலே டேரா போட்டு தங்கியிருக்கிறார். இங்கேயே இருந்து மக்களை சந்திக்கிறார். தினந்தோறும் திமுகவையும் திமுக தலைவரையும் திமுக அரசையும் கடுமையாக விமர்சிக்கிறார். அவருக்கு இப்போது உண்மையான எதிர்க்கட்சி காங்கிரஸ் என்பதை விட திமுக என்று மாறிவிட்டது. ஏனென்றால் திமுக தலைவர் தான் ராகுல் காந்திக்கு இவ்வளவு பெரிய ஆதரவை, உறுதியான ஆதரவை, மிகுந்த பற்று உறுதியுடன் கூடிய ஒரு ஆதரவை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தான் வழங்குகிறார். ஆகவே காங்கிரஸ் கட்சிக்கு இவ்வளவு உற்ற துணையாக இருக்கிற திமுகவை பலவீனப்படுத்த வேண்டும், திமுக கூட்டணியை பலவீனப்படுத்த வேண்டும் என்று மோடி முயற்சிக்கிற இந்த வேளையில் உங்களிடம் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். ராகுல் காந்தியின் கரங்களையும் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் கரங்களையும் வலுப்படுத்த வேண்டியது நம்முடைய பொறுப்பு. இது என்னுடைய வேண்டுகோள். ஏனென்றால் இந்த இரண்டு தலைவர்களால் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சியின் இந்த பாசிச அரசை வீழ்த்த முடியும். தமிழ்நாட்டிலே 40க்கு 40 நாம் வென்றால்தான் ராகுல் காந்தியின் கரத்தை நாம் தமிழகத்தின் வாக்காளர்கள் மூலமாக வலுப்படுத்த முடியும். அதற்காகத்தான் அண்ணன் தளபதி அவர்கள் இந்த வியூகத்தை வகுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். 40 தொகுதிகளிலும் நானே நிற்கிறேன் என்று தொகுதி பங்கீடு முடிந்ததும் சொன்னார். சிதம்பரம் தொகுதியிலும் அவர்தான் வேட்பாளர், கடலூர் தொகுதியிலும் அவர்தான் வேட்பாளர், விழுப்புரம் தொகுதியிலும் அவர்தான் வேட்பாளர். தமிழ்நாட்டில் உள்ள பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் நானே வேட்பாளர் என்று அண்ணன் தளபதி அவர்கள் அறிவித்ததன் பொருள், நீங்கள் யாரும் களத்திலே நிற்கிற வேட்பாளர்களை பார்த்து வேலை திட்டங்களை முடிவு செய்யக்கூடாது. Thirumavalavan மூலமாக என்னைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். சிதம்பரம் தொகுதியிலே Thirumavalavan என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் வேட்பாளர். ஆகவே அவருடைய முகத்தை பார்ப்பதை விட என் முகத்தை பாருங்கள் என்று ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு வேட்பாளருக்கும் அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இந்த தகவலை நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்வதற்கு காரணம், என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்வதை விட அண்ணன் தளபதி அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள், அவருடைய தேர்தல் வியூகத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள், அதன் மூலம் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்துங்கள், அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துங்கள். பாசிச பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்ப முடியும். சமையல் எரிவாயு விலை அவர் பிரதமராவதற்கு முன்பு 414 ரூபாய், அவர் பிரதமரான பிறகு இன்றைக்கு 1000 ரூபாய்க்கு மேலாகிவிட்டது. இந்த விலைவாசி உயர்வுக்கெல்லாம் மோடிதான் காரணம். வேலைவாய்ப்பின்மை அதிகரித்திருப்பதற்கு மோடிதான் காரணம். சாதிய மதவாத அரசியல், வெறுப்பு அரசியல் இங்கே தலைதூக்கி இருப்பதற்கு மோடி அரசுதான் காரணம். கார்ப்பரேட் நிறுவனங்கள் கொள்ளையடிக்கின்றன, நமது கனிம வளங்களை சுரண்டுகின்றன. இதற்கெல்லாம் மோடிதான் காரணம். எனவேதான் மோடி அரசை தூக்கி எறிவதற்கு அண்ணன் தளபதி அவர்கள் ராகுல் காந்தியோடு கைகோர்த்திருக்கிறார். எடப்பாடியை பற்றியோ அதிமுகவை பற்றியோ திமுக தலைவர் அலட்டிக் கொள்ளவில்லை, ஒரு பொருட்டாக கருதவில்லை. இந்த தேர்தலில் அதிமுகவை வீழ்த்துவது நோக்கமல்ல, பாஜகவை வீழ்த்துவதுதான் நோக்கம். இந்த தேர்தலில் எடப்பாடியை விமர்சிப்பது நோக்கமல்ல, மோடியை அம்பலப்படுத்துவதுதான் நோக்கம். அப்படிப்பட்ட உயரிய நோக்கத்தோடு களத்திலே நிற்கும் அண்ணன் தளபதி அவர்களின் கரங்களை வலுப்படுத்த அவருடைய வாழ்த்துக்களை பெற்ற சின்னமான அண்ணன் MRK அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னமான அவருடைய சார்பிலே இங்கே வருகை தந்திருக்கிற மாவட்ட கழக பொருளாளர் அன்பு இளவல் அண்ணன் அமைச்சர் அவர்களின் அரசியல் வாரிசு MRKP கதிரவன் அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னமான பானை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். தருமபுரியிலே தீவிரமான வாக்கு சேகரிப்பில் அண்ணன் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அவருக்கு இந்த மாவட்டம் பொறுப்பு மாவட்டம். அதனால் அவருடைய அன்பு மைந்தர், அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட பொருளாளர் MRKP கதிரவன் அவர்கள் நம்மோடு வருகிறார். 3 நாட்கள் தொடர்ந்து இந்த கொளுத்தும் வெயிலில் என்னோடு நின்று வாக்கு சேகரித்திருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய பகுதியில் பரங்கிப்பேட்டை ஒன்றியம் முழுக்க வாக்கு சேகரிக்கிறார். அருமை தோழர்களே, அண்ணன் MRK அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற, தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற, கம்யூனிஸ்ட் கட்சிகளின் வாழ்த்துக்களை பெற்ற, ராகுல் காந்தி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற, அண்ணன் வைகோ அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற, இஸ்லாமிய அமைப்புகளின் வாழ்த்துக்களை பெற்ற பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இவ்வளவு சிறப்பான வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறி.